ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ உடம்பு சரியில்லாமல் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிங்களுக்கு ஒரு நேர தீவனம் தான் கொடுத்துட்ருந்தோம். தீவன முறையை மாற்ற வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சோம். இருந்தாலுமே மேவு ரொம்ப கம்மியாயிருச்சு. சாயங்காலம் ஏழு மணி வரைக்குமே மேயுது. அப்படி இருந்தாலுமே வயிறு நிறையாறதில்ல. அதனால் சரி தீவனம் வந்து ரெண்டாவது நேர தீவனம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கிலேருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ரெண்டாவது நேர தீவனம் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டோம். காலையில் நைட்டு ஊற வச்ச மக்காச்சோளத்தை காலையில் எடுத்துக்கு போட்டுருவோம். மக்காச்சோளம், கோதுமை இதெல்லாம். அதே மாதிரி காலையில் போட்டோன்னே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு அந்த மாதிரி கொடுத்துட்றோம். போன தடவையே வந்து இந்த மாதிரி அதிகமாகி லூஸ் மோஷன் ஆனதுனால தான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம். அப்புறமே இப்போல்லாம் குட்டிகள்லாம் ஓரளவுக்கு ஆயிடுச்சு. பத்து நாளைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். குட்டிகளெல்லாம் ஓரளவுக்கு திறமாயிடுச்சு, நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு உடனே தான் நம்பிக்கையாக வந்து தீவனத்தை ரெண்டாவது நேர தீவனத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குட்டியெல்லாம் ஆறாக பறக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு, வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வெளியில் போனாலுமே வந்து வயிறு நிறையல, அதுதான் பிரச்சனை. அதனால தான் தீவனமாகவே கொடுக்குறோம். இன்னொரு ரெண்டு மாதமாவது மேய்க்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு கண்டிப்பாக மேவு சுத்தமாகவே இல்லை. அதனால தான் சும்மா அந்த கால் ஆடுறக்காக மட்டும் ஒரு பத்து பதினோரு மணிக்கு அந்த மாதிரி வெளியில் சும்மா தோப்புக்குள்ளே போயிட்டு வந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்ருக்குறோம். அப்புறம் நம்ம தீவனத்தில் பார்த்திங்கன்னா கோதுமையும் மக்காச்சோளமும் ஊற வச்சு ஊற வச்சு தான் கொடுக்குறோம். அப்புறம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் வந்து ரெண்டா மூணாக உடச்சிட்டு அப்படியே போட்டிங்கன்னா போதும், அப்படியே மென்று சாப்பிட்ரும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கோதுமையுமே கோதுமைக்கு பதிலாக கோதுமை தவிடே போடுங்க, நீங்கள் வந்து கோதுமையை ஊற வச்சு அப்படி போடணுங்கிறது இல்லை அப்படின்னாங்க. இதில் எந்தளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரியல. உங்களோட சஜஷன் என்ன அப்படின்னும் எனக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கோதுமை கொடுக்கறது பெஸ்ட்டாக இல்லை தவிடா, அப்புறம் அதே மாதிரி ஊற வச்சு கொடுக்குற மக்காச்சோளம் பெஸ்ட்டாக இல்லை வந்து அதை ரெண்டா மூணாக உடச்சி போட்டால் அது பெஸ்ட்டாக அப்படின்னு தெரியல. வேலை இது ஜாஸ்தி தான் இருந்தாலும் எது நம்மளுக்கு ஹெல்த்து நல்லா வெயிட் எப்படி வரும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம என்ன வேலை செய்யணுமோ அப்படி செய்யணும். ஒரு சகோதரர் பார்த்திங்கன்னா நம்ம லூஸ் மோஷனுக்கு குட்டிங்களுக்கு என்ன மருந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அது வந்து எழுதியோ எடுத்து வைக்காமையோ விட்டுட்டேன். ஆனால் அந்த வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து டாக்டர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த உடனேயுமே நான் அதை வந்து ஒரு சின்ன வீடியோவை எடுத்து போட்டிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் நம்ம குட்டிகளெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மூணு மாதம் ஒரு நாலஞ்சு நாள் ஆகிடுச்சு. தொண்ணூற்றி நாலு நாள் சம்திங் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் குட்டிகளெல்லாம் வந்து இப்போதைக்கு ஆரோக்கியமாக தான் இருக்குது. அந்த வயிற்றுப்போக்குக்கு அப்புறம் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். பார்க்குறக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அந்த பெருமுடியாக இருக்கிற குட்டிகளெல்லாம் வந்து வெயிட் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்குறக்கு ஃபோனில் பார்க்குறக்கு தான் வந்து ஒரு மாதிரி தெரியுது. ஆனால் நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய குட்டிகள் நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணுது. இன்னொரு டைம் வெயிட் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொன்னாங்க. நாளைக்கு முடிஞ்சால் வெயிட் போட்டு பார்த்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மூணு மாதத்துக்கு அப்புறம் குட்டிங்களோட எலை எடை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தீவனத்துக்கு கூட பார்த்திங்கன்னா கம்பு போடாதீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சஜஸ்ட் பண்ணதுனால கம்பு அந்த ஒரு நாளோடு ஸ்டாப் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது ஆட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம தீவனம் வந்து இப்படி தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு கண்டினியூ பண்ண போகிறோம்.